ப்ரோ. வந்து ஒரு 5 நிமிஷம் தான் ஆகுது. வந்துட்டீங்க கரெக்டாக. லைக் போட்டாச்சு. Thank you சவுந்தரண்ணா. வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா சவுந்தர் ப்ரோ? சாப்பிட்டீங்களா?
சவுண்டு.
தமிழ் எழுதுங்கடா என்று மரியாதை இல்லாமல் பேசுவது சரியா மேம்? யார் சொன்னது? கள்ளப்பட்டி ராஜா யார் சொன்னது?
இந்தாம்மா சொன்னாங்க, தமிழ்ல போடுங்க.
ஆ? என்னது?
தமிழ்ல போடுங்க நீ சொன்னீல, அவங்க அதை சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க அப்படி சொல்ல, தமிழில் எழுதுங்கடா அப்படின்னு நான் சொன்னேன்னு சொல்கிறாரு. நான் அப்படி சொல்லலை, சரியா? நட்சத்திரம் மேடம் நலமா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் குமார் ப்ரோ. வாங்க வாங்க. நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் இளையராஜா ப்ரோ, நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்.
சவுண்டு.
நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் தான் சொன்னீங்க. உங்களுக்கு காது கேட்கலையா? காது செவுடா? இல்லை காது செவுடான்னு கேட்டேன். தமிழில் எழுதுங்கப்பான்னு சொன்னேன். ஆ, காது செவுடான்னு கேட்குறேன் உனக்கு. மனோகர் அண்ணா வாங்க வாங்க. இரவு வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? 1 இயர் வரல அக்கா. ஓ அப்படியா? ஓகே ரோஷினி, ஓகே. இப்போ தான் இறந்தாங்களா? சரிம்மா சரிம்மா, ஃபீல் பண்ணாத ஃபீல் பண்ணாதம்மா. உனக்கு தான் ஏற்கனவே டைம் அவுட் கொடுத்துருக்கேன். நீ எதுக்கு என் லைவுக்கு வர நீ? ஆ, உனக்கு தான் நான் ஏற்கனவே டைம் அவுட் கொடுத்துருக்கல, அப்புறம் எதுக்கு நீ லைவுக்கு வர? இல்லை அவன் கொஞ்சம் மோசமானவங்க, மோசமானவன் இளையராஜா ப்ரோ, மோசமானவன் அவன், கொஞ்சம் மோசமானவன். அவனுக்கு ஏற்கனவே நான் டைம் அவுட் கொடுத்துருக்கேன். அவன் உள்ளே போய் செக் பண்ணிட்டு தான் நான் அவன்கிட்ட அப்படி பேசினேன். நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க சரியா? அவன் ஏற்கனவே அப்படி தான் பேசுவான். அதனால தான் அவனுக்கு நான் எல்லாத்தையும் நல்லா தானே பேசிகிட்டு இருக்கேன். அவன்கிட்ட மட்டும் எப்படி பேசுறேன்னு தெரியுதா உங்களுக்கு? உள்ளே போய் செக் பண்ணேன், அவன் ஏற்கனவே டைம் அவுட் வாங்கியிருக்கான். அவன் அப்படி தான் பேசுவான், எப்போவுமே திமுறா பேசிகிட்டு இருப்பான். 62 நாள் தான் ஆகுது. இப்போ தான் இல்லை இருந்தாங்களா? ஐயோ. ஆ அப்படிங்களா குமார்? நன்றி நன்றி குமார். இனிய இரவு வணக்கம். இரவு வணக்கம். திருநெல்வேலியிலேருந்து எம்ஆர்கே ப்ரோ வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ. சாப்பிட்டீங்களா ப்ரோ? சரிங்க. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க? எனக்கு ஒரே ஒரு பையன்தான்ப்பா இளையராஜா ப்ரோ, ஒரே ஒரு பையன்தான். எட்டாவது லைக்கு வா சந்தோஷ் தம்பி, வா கண்ணு வா கண்ணு. இனிய இரவு வணக்கம் sister. Okay Soundar bro, okay okay. இரவு வணக்கம். Good night sweet dreams bro. ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க. Good night sister. Okay Soundar bro, okay good night bro. வா சந்தோஷம், என்ன சாப்பிட்ட? என்ன ஸ்பெஷலு? வாங்க சந்தோஷ் அண்ணா. கார்த்திக்கு ஹாய் ஹாய் கார்த்திக்கு வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அமுல்ராஜ் ஹாய் அமுல்ராஜ், வாங்க ப்ரோ. நல்லா இருக்கீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஒரு லைக் போட்டு பேசுங்க ப்ரோ. அப்படிங்களா? நன்றி நன்றி சஞ்சய், நன்றி சஞ்சய் ப்ரோ. நன்றிங்க நன்றிங்க சஞ்சய் ப்ரோ. நீங்கள் முதல்ல மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள், அப்புறம் முடியை காட்டுறதெல்லாம் இருக்கட்டும். ஆ, மெம்பர்ஷிப்பில் முதல்ல ஜாயின் பண்ணுங்கள், அப்புறமேல் முடியை காட்டுறது பூவை காட்டுறதெல்லாம் இருக்கட்டும். வீரமணி என்ன சிரிப்பு? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ஸ்பெஷல்? தோசை கார சட்னி இளையராஜா ப்ரோ. மெட்ராஸ் மேன் வாங்க வாங்க. சங்கரன் ப்ரோ வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன என்ன சாப்பாடு? உங்கள் வீட்டுக்காரம்மா பஜ்ஜி சுட்டு கொடுத்துச்சா இல்லையா லாஸ்ட்டா? கார்த்திக் என்ன கார்த்திக் சிரிக்கிறீங்க? அமுல்ராஜ் லைக் போட்டிங்களா? நன்றி நன்றி ப்ரோ, நன்றி bro. Thank you bro, thank you bro. ஒரு ஸ்பெஷலும் இல்லைக்கா. அண்டு ரோஷினி சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்ட உனக்கெல்லாம் வீட்டில் சோறு போடுறதே பெரிய விஷயம் அந்த பாப்பா. இதில் வர உனக்கு ஸ்பெஷல் வேறு ஆக்கி கொடுக்கணுமா? இப்போ தான் ஒரு டாட்டா ஏசி ஆட்டோ வாங்கி இருக்கிறாங்க மேடம். நட்சத்திரம் என்று ஆட்டோவிற்கு பெயர் வைத்திருக்கிறேன் மேடம். <laughs> அப்படியா? டாடா ஏசி ஆட்டோனா நட்சத்திரம் என்று ஆட்டோவிற்கு பெயர் வைத்திருக்கிறேனா? சூப்பர் சூப்பர். எப்போ பார்த்தாலும் உங்கள் நட்சத்திரம் நினப்புல இருப்பீங்களா? செம்ம செம்ம குமார், செம்ம குமார். வாங்க பாலாண்ணா, வாங்க வாங்க. வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா? இப்போ சாப்பிட்டேன். பஜ்ஜி இல்லை காப்பி கொடுத்ததே அபூர்வம். உங்களுக்கு காப்பி கொடுக்கறதே பெரிய விஷயந்தான் உங்கள் வீட்டுக்காரம்மா. ஓ ஒரு வாய் பேசிட்டு இருந்திருப்பீங்க, அதான் உங்களுக்கு ஒன்றும் செஞ்சு கொடுக்கறது இல்லையாட்டுக்கு. ஆ சாந்தகுமார் வாங்க வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. என்ன பண்ணுறீங்க ப்ரோ? சாப்பிட்டீங்களா ப்ரோ? கோவத்தில் இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருங்க அக்கா.